அவன் எப்படி கோமாக்கு போனான் அப்படின்னு பார்த்தா இவனும் இவனோட தம்பியும் 2 பேருமே வந்து கார்ல போயிட்டு இருக்கும் போது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதுல தம்பிக்காரன் பொழைச்சுக்கிட்டான். ஆனா அண்ணங்காரன் கோமால போயிட்டான். அண்ணங்காரனை ஹாஸ்பிட்டல்ல பாக்கிறதுக்காக தம்பிக்காரன் வரான். இப்போ வந்து டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே போயிடுவாரு, கடைசியா பார்க்கணுன்றவங்களாம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்களா. அதனால வந்துட்டு தம்பிக்காரனும் வந்து தனியா அண்ணங்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வரான். அப்ப வந்து இவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுடா தம்பி, எனக்கு வேற வழியே தெரியல, நீ வந்து உன் ஒய்ஃபை எவ்வளவு உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி அவளுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அவளுக்கு வந்துட்டு எந்த வகையிலையும் அதிர்ச்சியை தாங்கிக்க முடியாதுன்றதும் எனக்கு தெரியும். ஒரே நேரத்துக்கு எல்லா இழப்பையும் இந்த குடும்பத்தால தாங்கிக்க முடியாது. அதனாலதான் நீ கோமால போனதுல இருந்து நான் உன்னோட இடத்துல இருந்து அவளுக்கு புருஷனா இருந்து அவளை நல்லபடியா பாத்துக்கிறேன், நீ கவலையே படாத. அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் அவளுக்கு துணையா ஒரு குழந்தைய நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறமா கண்டிப்பா நான் என்னோட பழைய வாழ்க்கைக்கு போயிடுவேன். அப்பதான் அவளுக்கான கிடைக்க வேண்டிய உரிமைகளும் அவளுக்கான கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைக்கும். அந்த குழந்தை நம்ம வாரிசா இருக்கணும், அதுக்காக தான் இது எல்லாமே நான் பண்றேன். இல்லைன்னா அவ பெரிய பணக்கார பொண்ணு இல்லை, நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு, அதனால அப்பா கண்டிப்பா அவளை வீட்டை விட்டு வெளியில துரத்திடுவாரு, இது எல்லாமே நான் உனக்காக தான் பண்றேன் அப்படின்னு சொல்றா. இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோயின் கேட்டுறாளா, அட பாவி, நீ உள்ள உயிரோட இருக்கிறது ஏன் புருஷனா, அப்ப அங்க கிடக்கிறது உன்னோட தம்பியா அப்படின்னு சொல்லி இவ செம்ம ஷாக் ஆயிடுறா. 3 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் எதிர்க்கே ரோட்லயே முட்டி போட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி இவன் கெஞ்சிருப்பான். ஹீரோயினும் ஒத்துக்கிட்டு இருந்திருப்பா. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து 2 பேரும் ரொம்ப ஒத்துமையா தான் இருந்திருப்பாங்க, உயிருக்கு உயிரா காதலிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு புருஷனா இங்க உட்காந்துக்கிட்டு இன்னொருத்தனோட பொண்டாட்டிக்கு வந்து நான் புருஷனா இருக்க போறேன், அவளுக்கு புள்ள கொடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்றது ஹீரோயினால தாங்கிக்கவே முடியல. கதறி கதறி அழறா. மறுபடியும் இப்போ பிரசன்ட்ல காட்டுறாங்க. பிரசன்ட்ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா இல்லையா, 7 நாள்ல கல்யாணம், சீக்கிரமா எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால ட்ரெஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. இவளுக்கு மனசே கேட்கல. இருந்தாலுமே வந்து இந்த வீட்டில் இருக்கவும் பிடிக்கல, புருஷங்கார மூஞ்ச பார்க்கவும் பிடிக்கல, நம்மளும் நம்மளோட லைஃப்ல மூவ் ஆன் பண்ணி போனாதான் நல்லது அப்படின்னு நினைக்கிறா. வேக வேகமா வந்து புருஷங்கார மறுபடியும் என்ன கேட்கறான்னா, என்னம்மா நீ சொல்ற, என்னது நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலா வந்துட்டு இவன் இப்போதைக்கு இவளை அண்ணின்னு தான் கூப்பிடணும், அண்ணி மாதிரி தானே இவன் தான் நடிக்கிறானே தம்பிக்காரனா. அதனால வந்துட்டு இவ ரொம்ப கேஷுவலா, ஆமா உங்க அண்ணா தான் செத்து போயிட்டாரு, இதுக்கப்புறம் நான் தனியா இருக்கணுமா இல்லைன்னா வந்து யாருக்குன்னா சேர்ந்து வாழணுமான்றது நான் எடுக்க வேண்டிய முடிவு, அதுல தலையிடுறதுக்கு நீ யாரா அப்படின்னு கேக்குறா. அப்படிலாம் இல்லை, என்னதான் எங்க அண்ணா இறந்துருந்தாலுமே நீங்க 2 பேரும் உயிருக்கு உயிரா காதலிச்சுங்க, நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது, ஏன் உங்க அண்ணனோட ஆவி என்ன உனக்குள்ள வந்து பூந்துடுச்சா, உங்க அண்ணன் வந்து சொன்னா